வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டிங்க. அதுவும் லோ பட்ஜெட்லைங்க. ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவும் அர்ஜென்ட் சேலுங்க. இன்னும் கூட ஃப விலை குறையெல்லாம் நீங்கள் நினச்சிக்காதீங்க. இதுதான் ஃபைனல் ரேட்டு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துக்கு பக்கத்தில் தென்னந்தோப்புலாம் நிறையா இருக்குதுங்க. நீர்வளமுள்ள ஒரு ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நீங்களும் கூட இந்த இடத்த வாங்கி விவசாயம் பண்ணுறதுக்கு பயன்படுத்தினாலும் பண்ணலாம். இல்லை தென்னந்தோப்பு இது மாதிரி வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். இல்லை ஏதாவது ஃபேக்ட்ரி மாதிரி கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெய்லியும் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி லோ லோ பட்ஜெட் வீடியோஸ் எல்லாமே. இது மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோங்க. எல்லா மாவட்டங்கள்லேருந்துமே போட்டிருக்கோம். திண்டுக்கல், திருச்சி, அப்புறம் கோயம்புத்தூர், திருப்பூர், சென்னை, இது மாதிரி எல்லா பக்கத்துலேருந்துமே நாம் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்க எல்லா ஏரியாவுமே போட்டு கவர் பண்ணிகிட்ருக்கோம். லோ பட்ஜெட்டில் வர்றது மட்டும்தான் நான் மேக்ஸிமம் கவர் பண்ணிகிட்ருக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் சொல்கிறாங்க. அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி, ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. மொத்தமாக நாலு ஏக்கர் இருக்குதுங்க. இந்த நாலு ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பரும் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒட்டப்பிடாரம் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இந்த இடத்துல எந்த ஒரு இபி லைனும் உயர் அழுத்த கம்பியும் வந்துட்டு பாஸ் ஆகலைங்க. ப்ளைனாக தான் இருக்குது உங்களுக்கு. இந்த இடம் ஃபுல்லாகவே ஒரு கரிசல் மண் பூமி தாங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பரை கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏக்கர் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வேணால் உட்காந்து வேணால் பேசி பாருங்கள். உங்களுக்கு விலை இன்னும் கூட குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.